போராடுவோம். வெற்றி பெறும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில்
குத்தி கொலை செய்யப்பட்ட
குத்தி கொலை செய்யப்பட்ட
ஆசிரியைக்கு கண்ணீர் அஞ்சலி.
ஆசிரியைக்கு கண்ணீர் அஞ்சலி.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, காவல்துறையே,
தமிழக அரசே, காவல்துறையே,
தண்டனை கொடு, தண்டனை கொடு,
தண்டனை கொடு, தண்டனை கொடு,
கடும் தண்டனை வாங்கிக் கொடு,
கடும் தண்டனை வாங்கிக் கொடு.
மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில்
மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில்
ஆசிரியையை குத்தி கொன்ற
ஆசிரியையை குத்தி கொன்ற
கொலையாளிக்கு தண்டனை கொடு,
கொலையாளிக்கு தண்டனை கொடு,
கடும் தண்டனை வாங்கிக் கொடு, கொலையாளியை தூக்கிலிடு, தமிழக அரசே, கல்வித்துறையே,
கடும் தண்டனை கொலையாளியை தூக்கிலிடு. தமிழக அரசே, கல்வித்துறையே,
தமிழக அரசே, கல்வித்துறையே, இயற்ற வேண்டும், இயற்ற வேண்டும்,
தமிழக அரசே, கல்வித்துறையே, இயற்ற வேண்டும், இயற்ற வேண்டும்.
ஆசிரியர் பணி பாதுகாப்பு
ஆசிரியர் பணி பாதுகாப்பு
சட்டத்தை இயற்ற வேண்டும், உடனடியாக இயற்ற வேண்டும், தமிழக அரசே, கல்வித்துறையே,
சட்டத்தை இயற்ற வேண்டும், உடனடியாக இயற்ற வேண்டும். தமிழக அரசே, கல்வித்துறையே,
நியமனம் செய், நியமனம் செய், அனைத்து அரசு பள்ளிக்கும்
நியமனம் செய், நியமனம் செய். அனைத்து.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரம் உருவாகி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, தமிழக அரசிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, ஆசிரியர்களுக்கு உயிருக்கும் பணிக்கும் பாதுகாக்கக்கூடிய சட்டம் வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த அரசு ஆசிரியர்களுக்கு தர வேண்டிய உரிமைகளை மறுத்ததோடு அல்லாமல் ஆசிரியருடைய பணிக்கு பாதுகாப்பும் இல்லாமல் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு கொலைக்களமாக தமிழ்நாடு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
எங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பில் அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய உன்னதமான பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுடைய நிலை இன்றைக்கு தமிழகத்தில் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை நிலவுவதாக இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தில் நேற்றைய தினம் பட்ட பகலிலே பள்ளி வளாகத்திலே உள்ளே சமூக விரோதிகள் உள்ளே சென்று படுகொலை செய்திருக்கிறார்கள். அதை தமிழ்நாடு டிட்டோ ஜாக் பேரமைப்பு பெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. நியமிக்க வேண்டும். பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். இது மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய தீய சக்திகளை இனி எவரும் செய்ய முடியாத அளவிற்கு குற்றவியல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம்.